நம்ம எல்லாரும் இட்டாச்சியை பார்த்த உடனே ஒண்ணு நினைக்கிறோம், இவன் தான் தன்னோட ஃபேமிலியை கொன்னவன், இவன் தான் துரோகி. ஆனா உண்மையால இதுக்கு பின்னாடி இருக்கிற சாக்ரிஃபைஸை தெரியாதவங்க தான் அவ்வளவா பேசுறாங்க. இட்டாச்சி சின்ன வயசுலயே போருக்குள்ள விழுந்தவன். 4 வயசுல போற பார்த்தான். அந்த நேரத்திலேயே அவனுக்கு ஒரு விஷயம் கிளியரா தெரிஞ்சிச்சு. இந்த உலகத்துல நிம்மதியா இருக்கணும்னா யாரும் சண்டை போடக்கூடாது. அவன் 7 வயசுல ஜூனியர் நிஞ்சா ஆயிட்டான். 11 வயசுல ஏன்பூவுல சேர்ந்தான். ஆனா அவன் மனசுல ஒரே விஷயம்தான், தம்பி சசுகே பாதுகாப்பா இருக்கணும். அப்பவே உச்சிஹா கிளான் கோபமா இருந்தது. நமக்கு பிரயோஜனம் இல்ல, கிராமம் நம்மள வஞ்சிச்சுன்னு திட்டம் போட்டாங்க. அதுக்கு எதிரா கிராமம் சொன்னது அவங்க கிளானு கிராமத்துக்கு தான் ஆபத்துன்னு. இதுக்குள்ள நட்டு போனது இட்டாச்சி. இவன் கிளானுக்குள்ளவும் இருக்கு, கிராமத்துக்குள்ளயும் இருக்கு. எதுக்காக யாரை விட்டு கொடுக்கிறது என்பதுல ஒரு நல்லவன் சிக்கிற மாதிரி. கடைசியில ஒரு பெரிய முடிவுக்கு வர வேண்டிய நிலை வந்துச்சு. ஐட்டாச்சிக்கு சொன்னாங்க, நீ உன்னோட கிளானை தடுக்கலன்னா உங்க கிராமமே அழியும். அவன் என்ன பண்ணினான் தெரியுமா? தன்னோட அம்மா, அப்பா, உறவுகள் எல்லாரையும் கொன்னான். ஆனா ஒரே ஒருத்தரை விட்டான், தம்பி சசுகே. அந்த இரவு கடைசியா சசுகேய பார்த்து சொன்னான், நீ என்ன வெறுக்கணும், நீ வலிமையானவன் ஆகணும், ஒரு நாள் என்ன தேடி வா. இதுலயே ஒரு பெரிய பிரேமம் இருக்குது. ஆனா சசுகே ஒன்னும் புரிஞ்சுக்க மாட்டான். அந்த நேரத்துல அவனே தன்னால வாழ முடியாது, தன்னால சிரிக்க முடியாது. ஆனா பிறருக்காக தினமும் நடிக்கிறான். அவன் அகட்ஸ்கிக்குள்ள சென்று வில்லன் மாதிரி இருக்கிறான். ஆனா உண்மையில அவன்தான் வில்லேஜைய காப்பாத்துறான். அவனுக்கு பெரிய நோயும் இருந்துச்சு. ஆனா யாருக்கும் தெரியாம தூக்கிக்கிட்டே போயிருந்தான். சசுகே பெரியவனாயி வந்தா அண்ணனை எதிர்க்க ஒரு பெரிய ஃபைட் நடந்துச்சு. சண்டை முடிஞ்சப்புறம் இட்டாச்சி சசுகேக்கு நெருங்கி செஞ்சது என்ன தெரியுமா? சின்ன வயசுல மாதிரி நெற்றில தட்டிக்கிட்டு சொல்றான், இதுதான் கடைசி முறை, சோரி சசுகே. அவன் சாகிறதுக்கு பிறகுதான் எல்லாம் தெரிய வந்துச்சு. அவன் துரோகியா இல்ல, அவன் நிஜமா ஒரு ஹீரோ.